சாப்பாடு தூங்க வேண்டாம் தூங்க வேண்டாம் உடம்பு வைக்க வேண்டாம் வைக்க வேண்டாம் கூட்டு வைக்க வேண்டாம் வைக்க வேண்டாம் ஒரு வைக்க வேண்டாம் வைக்க வேண்டாம் எந்த கவலையும் உனக்கு துணையாது உனக்கு பாத்திரம் கூட வேலை இல்லை என் துணியை கூட நீ துவைக்க வேண்டாம் துவைக்கவே வேண்டாம் என்னால இருந்தாலும் துணி மாற்றவே மாற்றல மாற்றவே மாற்றல ஒரு கோமனம் தான் எந்த உனக்கு எந்த வேலையும் கிடையாது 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 ஏதாத்தா ஏதாத்தா இப்படி பேசலாம் அப்பன் பெரும் பெரும் வெற்றி வேற வைத்து கண்ணல் வைத்து அடைக்கிறது எங்க அப்பன் I lo I'm ಇನ್ನ ಪಿಚ್ಚಡಿಚ್ಚಲು ಒಣಕಿಟ್ಟಾನ ಪಂಡಾರ ಪಂಡಾರ ಆ ಶೀಪ್ ಮೀಟರು ಜಿಮಕ್ಕು ಮೀಟಲು ಸಿನಕ್ ಮಿಟ್ಟರು ಇಲ್ಲ ಕಿರವನೇಕ ಅಟ್ಟ ಕಿರೋ ಒಣಕ ಹಿಂಗೆ ಕೆಳರು ಮೆಂಟಲು ಇಲ್ಲ ಕೆಳವನೈಕ ಅಡ್ಡ ಕಿಳವನಕ ರಾತ ಆತ ರಪ್ಪು ಮುಡಿಚಲು ಬಟ್ಟು ಹೊಡಿಚಲು ಒಣಚಿಟ್ಟಾನ ಒಣಕಿತ್ತಾನ உறக்கிட்ட உனக்கு தானா குளிச்சலும் அஞ்ச குளிச்சல் உணக்கிட்ட உனக்கு தானா பெண் விரங்கல் உணக்கிட்ட

தெரியுமா என்ன கிழவேன் கிழவேன் கிழவே சொல்லி பேசுகிறேன் பேசுகிறேன் கஞ்சி வாங்க வரல உனக்கு கணவரா கணவரா வந்தேனடி பேட்டி பேத்தி சுவாரு வாங்க வந்தேன்னு நினைச்சியா நினைச்சியா உனக்கு சுவாரு ஆயகனா வந்தேனடி என்ன கிளவேன் கிளவேன் தாத்தா தாத்தா

கணவனாக <coughs> அழைத்தான ஞான பிரம்பளை சொன்ன உடனே சொன்ன உடனே அப்பா அப்பா இந்த வெல்லிக்கிழமை முடிஞ்சி முடிஞ்சி அது வெல்லிக்காவை எங்க ஏட்டாரைக்குள்ள வந்து சிறை எடுக்காட்டா வந்தாவிட்டால் நம்ம பேரு சொடல இல்லன்னு சவள வந்துட்டு போயிரடா போயிட்டாரு பார்த்தா பிரம்பளை ஆமா ஆமா நீ கவலைப்படுதே நான் நீ கவலைப்படுதே நம்ம கூட தான்

ஆண்டி சுடலை சித்தரும்பு வடிவம் கொண்டு வடிவம் கொண்டு கோட்டைக்கு உள்பு கொண்டு உள்பு மாவு செஞ்சு எங்க இருக்காங்க தேடணுமே தேடணுமே ஏன்னா உள்ள புற இருட்டு ஒரே இருட்டு விண்வெளி பூச்சாக வடிவம் கொண்டு வடிவம் கொண்டு மாவுசைக்கு இருக்கிற இடத்த பார்த்தாரு பார்த்தா பார்த்து பார்த்து மாவுசைக்கு நேரம் மேல நின்றுட்டு நின்று கொண்டு வெளிக்கட்டா மூச்சியாக இருந்தவர் இருந்தவர் எழுபத்தி அணியாக வடிவம் கொண்டு வடிவம் கொண்டு மாவுசைக்கு அடியில போய்

மாயாண்டி மாயாண்டி சுடரை ஏルメச்சன் அடையல என் சீவலபேரி சுடரை இந்த ஊர் காட்டு மாயாண்டி இந்த இந்த ஆமா அங்க 16 14 21 14 16 இங்க 21 அங்க 16 16 இந்த மாயாண்டி சுடரை வந்த பாவுசக்கியோ பெ <laughs> <laughs>